வேறு லெவலில் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி கிட்ட பாட்டி பரம்பரை நகையோட கொடுத்து வச்சுருக்காங்க. கட்டப்பை ஃபுல்லாக வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அம்மா எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நகையெல்லாம் பாருமா, எப்படிம்மா உனக்கு பிடிச்சிருக்கா? பாட்டி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நீ இந்த நகையெல்லாம் வந்து போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேம்மா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. தெரிஞ்சுதான் பேசுறியா? எனக்கு அந்த குடும்பத்தை கண்டாலே பிடிக்காது. யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயம் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எங்கள் அம்மா மேலே வந்து மதிப்பு மரியாதை இல்லை, இப்போ இருக்கிற பாட்டி மேலே மட்டும் மதிப்பு மரியாதை இருக்கா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ரேவதி? நிச்சயம் நீங்கள் பேசுகிறது எல்லாமே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நீங்கள் பண்ணுறது ஏதாவது ஒரு விஷயமாவது நியாயமாக இருக்கா? எல்லாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சம கோபத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். இல்லைம்மா, கோவப்பட்டு நீ என்ன சாதிக்க போகிற? தயவு செஞ்சு அந்த குடும்பத்தை ஏற்றுக்கிற வழிப்பாரு, இல்லாட்டி எதுவும் சரி வராதுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே, ஏய் ரேவதி, நீங்கள் எல்லாம் என்ன முடிவெடுக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். உங்கள் அப்பாவுக்கு துணையாக தான் நான் உங்கள் எல்லாரையும் அனுப்பிச்சேன். மனசு வந்தாலாம் அனுப்பவே இல்லை. அக்கா, இவங்க எல்லாரும் இப்படி தான்க்கா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நீ என்ன பண்ணுறன்னா நான் சொன்ன மாதிரி செய்க்கா, நீயே டைரெக்டாக வந்து போ, போயிட்டு இந்த நகையை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துரு. நம்ம பார்க்காத நகையா? ரேவதி என்னமோ வந்து சந்தோஷமா சொல்கிற. அவங்க ஒரு கட்டப்பையில் தான் நகை வச்சுருக்காங்க. உங்கள் அம்மா நினச்சாங்கன்னா எத்தனை கட்டப்பையில் வந்து நகை வந்து கொடுக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது எங்கள் அம்மாவை தூண்டி விட்றீங்களா? இப்படியெல்லாம் எதுவும் பேசாதீங்க, அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஏன் எங்கள் அம்மா சும்மா இருந்தால் கூட நீங்கள் இதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறனால தான் எங்கள் அம்மா இப்படியெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனை வந்து தீந்துடும். பாத்தியாக்கா என்னை பற்றி எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு, நம்ம பட்ட கஷ்டத்தெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. உன் குழந்தைங்களை எல்லாரையும் நீ எப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்ட, அதனால தான் கஷ்ட நஷ்டம் தெரியாமல் ஒவ்வொரு வேலையும் நம்ம எப்படியெல்லாம் வந்து பாடுபட்டோங்கிற விஷயம்லாம் புரியாமல் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சந்திரகலா சொன்னோன்னே, அவ சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் எல்லாம் சொகுசாக வளர்ந்தவங்க, அதனால் நீங்கள் இதுவும் பேசுவீங்க இதுக்கு மேலேயும் பேசுவீங்கன்னு உச்சக்கட்ட கோவத்தில் பேசுகிறாங்க. மொத்த நகையும் வாங்குக்கா ரேவதி, அந்த கட்டப்பையை என்கிட்ட கொடு. இனிமேட்டு அந்த கட்டப்பை என் வீட்டில் இருக்கவே கூடாது. அது என் வீட்டில் இருந்துச்சுன்னா எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறப்ப கடுப்பாயிடுறாங்க. அம்மா நீ செய்யறதெல்லாம் நியாயமே இல்லைம்மா. பாட்டி இப்போதாம்மா வந்து கொஞ்சம் நார்மலாகிட்டு இருக்காங்க. நீ இப்போன்னு பார்த்து என்னென்னமோ பேசுறதெல்லாம் சுத்தமாக வந்து சரி வராதுமா, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க.
இங்கே என்ன நடக்கணும் என்ன செய்யணுங்கிற விஷயம்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. தேவையில்லாமல் என்ன கோவப்பட வைக்காதீங்க, அது நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பையை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. அச்சச்சோ, பாட்டியை பார்த்து என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போனால் உல்டாவாக போகுது. பரமேஸ்வரி தான் கண்ணா அப்படின்னான்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வெளுத்தெடுக்க போகிறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கு கட்டப்பை நிறையா நகை கொடுத்து விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை உதைக்கிறாங்க. கேட்டை திறக்குது. ஏ கிளவி வாடி வெளியே அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க சாமுண்டேஸ்வரி. பரமேஸ்வரி அம்மா வந்து பொறுமையாக நிதானமாக எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம், வாசலில் பேசினா நீ என்ன பேசுனங்கிற விஷயம் நம்ம வீட்டை தாண்டி வெளியில் வந்து கேட்கும், கேட்கட்டும். என்ன தைரியம் இருந்தால் என் பசங்க கிட்ட உங்கள் வீட்டு உங்கள் சொத்தை கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் யாருக்காக இருக்கு? ரேவதிக்கு, சுவாதிக்கு, துர்காக்கு, ரோகிணிக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குமா என் சொத்துல? நாங்கள் எதுக்காகம்மா கோடி கணக்கில் வந்து சேர்த்து வச்சிருக்கோம்? உன்கிட்ட என்கிட்ட விட அதிகமாகவே சொத்தெல்லாம் இருக்கலாம், சரி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நீ எதுக்கு இது மாதிரிலாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கட்டப்பைய தூக்கி வீசி எறிகிறாங்க. அதில் இருந்த ஆபரணங்கள் எல்லாம் கீழே வந்து விழுவுது. ஏ சாமுண்டீஸ்வரி, கொடுத்த மரியாதைக்கு உனக்கு இது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் எப்படி கொடுத்தேன்? உன் மூஞ்சில தூக்கி வீசி எரிஞ்சனா இல்லை நான் எங்கேயாவது இதை எடுத்துட்டு வந்தேனா? இது எல்லாம் பாரம்பரியமா நம்ம முன்னோர்கள் போட்டிருந்த நகை. அப்படி இருக்கும்போது நீ இந்த நகையை தூக்கி போட்டது தப்பு தான். உனக்கு வேண்டான்னா கையில கொடுத்துருக்கணும். நான் கையில கொடுத்து தானே உன்கிட்டையும் உன் பசங்கள்ட்டையும் கொடுத்தேன். மரியாதை தெரியாதா உனக்கு? ஏய் என்கிட்டலாம் நீ எதுக்கு மரியாதை எதிர்பார்க்குற? நான் எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன், ஆனால் உனக்கெல்லாம் நான் சத்தியமாக வந்து தரணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. சாமுண்டேஸ்வரி, இன்னைக்கு ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லா நேரமும் நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன். அதுவும் இன்னைக்கு நான் அமைதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி. நீ நினச்சது தான் சரின்னு நினைக்கிறியே, உனக்கு யாராவது ஏதாவது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, அப்படியே சொல்லி புரிய வச்சாலும் நீ நம்ப மாட்டேங்கிற. நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஏண்டி என் பசங்களையும் என் பேரன் பேத்திங்களையும் என்கிட்ட ஒட்ட விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்க? அவங்களுக்கு நான் செய்யறதுக்கு எல்லாமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஒன்று தெரியுமா, சட்டத்திலே இடம் இருக்கு. பாட்டி தாத்தாவோட சொத்து டைரக்டா பேத்திங்களுக்கும் பேரன்களுக்கும் மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்துல வந்து பேசுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாம நிக்கிறாங்க. அந்த பார்க்கவே வந்து பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரமேஸ்வரி அம்மா வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த நேரத்தில் அப்பன்னு பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன உன் வீட்டுக்கு வந்துட்டோன்னு சொல்லிட்டு ஓவராக வந்து பேசுறியா? இப்படியே நீ பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்க அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியுமா? என்னடி செய்வ? உன்னால் என்னடி செய்ய முடியும்? என் மனசை கஷ்டப்படுத்த முடியும், இல்லாட்டி என்ன அசிங்கப்படுத்துவ, அதுவும் எல்லார் முன்னாடியும். பார்த்தீங்களா எங்கள் பரமேஸ்வரி அம்மா இவ்வளவும் கோபமாக பேசி நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் கோபத்தை படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அவங்க கிட்ட மரியாதையாக நகையை வந்து தூக்கி போட்டிங்களே, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உன்னை ஊர் மக்கள் எல்லாரையும் வச்சுக்கிட்டு என்ன உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? நிச்சயம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் உனக்காக என்றைக்குமே பரிந்துரை செய்யவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி உன் பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. இதுக்கெல்லாம் வேற ஆளை யாராவது பாருங்க, என்னாலெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து இங்கேருந்து போயிடுவீங்களோ, கேட்டை தாண்டி கால் எடுத்து வச்சிருவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வண்டியை அதுக்கப்புறம் என்ன செய்வோம் தெரியாது, மன்னிப்பு கேட்காம உங்களால் இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நம்ம பரமேஸ்வரி அம்மாவுக்கு செம்மையாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை கேட்ட உடனே விடுங்கய்யா விடுங்கய்யா அம்மா, நீங்கள் இந்த ஊரோட பொக்கிஷம், அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட மரியாதை இல்லாமல் பேசுனா நம்ம எல்லாரையும் வந்து மரியாதை இல்லாமல் பேசுனதுக்கு சமம். அவங்க என்ன சொன்னாங்க, உனக்கு பிடித்தம் இல்லைன்னா கையில் எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுக்கணும், அதுதான் நியாயம், அதுதான் தர்மம்னு. எங்கள் அம்மா எப்போதும் அநியாயமாக பேசவே மாட்டாங்க. இப்போ தெரியுது எதுக்காக நீ இவங்க கூட வந்து ஒட்டாமல் இருக்கேன்னு, உனக்கு ஓவராக வந்து திமிரு இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து செமையாக வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரையும் விட்டு பேச விட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தியா? அம்மா நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாயை திறந்து பேசுனா அது உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் பீங்க, அதுவே எங்கள் அம்மாக்காக நாங்கள் பேசுனா என்ன பேச விட்டு வேடிக்கை பார்ப்பேங்கிறீங்களா? இதுலேருந்தே தெரிய வேணாமா நீங்கள் எவ்வளோ நியாயமாக வந்து நடந்துக்கிறீங்கன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ நீங்கள் இங்கேருந்து பத்திரமா போகணுன்னா கண்டிப்பாக நாங்கள் சொன்னதை செஞ்சு தான் ஆகணும். தூக்கி போட்டதை எல்லாத்தையும் திருப்பி எடுத்து பரமேஸ்வரி அம்மா கிட்ட கொடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு மட்டும்தான் தூக்கி போட தெரியுமா, வாசலில் உங்கள் கார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டையை எடுத்துகிட்டு அப்படியே கார்கிட்ட வந்து போகிறாங்க. ஐயா வேணாம் ஐயா, விடுங்க ஐயா, அவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னா நம்மளும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சரி இப்போ என்ன அவங்க கொடுத்த மாதிரியே கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கட்டப்பை எல்லாத்தையும் நகையை வந்து தூக்கி வந்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு நகையை வைக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு பாட்டி கையில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.